அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த மனவேதனை அளிக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தி குறித்த ஒரு பகிர்வை முன்வைக்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் கோவையில் ஒரு இளம் பெண் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார். உடனடியாக பல அரசியல் கட்சிகள் CPM சார்பாக கண்டன அறிக்கை இதெல்லாம் வெளியிடப்பட்டது. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டதோடு உடனடியாக கோவையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதோடு சேர்த்து SP அவர்களுக்கு ஒரு மனு கொடுத்து குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் எஸ்பியோட ஜனநாயக மாதர் சங்கம் பேசுச்சு. இதெல்லாம் பத்திரிகையில் வந்த விஷயம். இப்போ ஒரு 3 குற்றவாளிகளை காவல்துறை சுட்டு பிடித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் பூரா வந்துருச்சு. இந்த மாதிரியான சம்பவங்கள், வன்முறை நடந்து கொண்டே இருக்கிறது, தொடர்கதையாகி வருகிறது அப்படிங்கிறது எந்த ஒரு ஜனநாயக உணர்வுள்ள இடத்திலும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் இதை ஒட்டுமொத்தமாக வன்முறையை ஒழிப்பது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம விரிவாக பேச வேண்டியிருக்கு. பல முனைகள்ல இருந்து அதுக்கு நடவடிக்கைங்கிறது தேவைப்படுது. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது குற்றவாளிகளை நோக்கி விரல்கள் நீளுவதற்கு பதிலாக பாதிக்கப்பட்ட பெண்ணையே பலிகடாவாக ஆக்குவது அப்படிங்கிறது இந்த ஆணாதிக்க சமூக அமைப்புல தொடர்ந்து நடந்து வருகிறது. இப்போ இந்த அம்சத்தை நாம் சற்று கூடுதலாக பார்க்க வேண்டியிருக்கு. வன்முறையால், வன்கொடுமையால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட, ஒரு முறை பாதிக்கப்பட்ட பெண் மீண்டும் மீண்டும் செகண்டரி விக்டிமைசேஷன் சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கிற விதம், அடுத்து நீதிமன்றத்துக்கு போகும்போது அங்கு அக்யூஸ்டோட வழக்கறிஞர்கள் கேள்வி கேட்கக்கூடிய விதம், ஊடகங்கள்ல இது சம்பந்தமான செய்திகள் வரக்கூடிய விதம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இந்த பெண் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய விதம், இது எல்லாமே பெண் ஒரு முறை அல்ல, மீண்டும் மீண்டும் அவள் பழிவாங்கப்படுகிறாள், இரண்டாந்தர விக்டிமைசேஷன் என்பது நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய சான்றுகள், ஆய்வுகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு முறையும் இப்ப நிர்பயா நடந்த உடனே என்ன வந்தது? அந்த பெண் இரவு 10 மணிக்கு ஏன் தெருவில் இருந்தா, இரவு 10 மணிக்கு ஏன் டவுன் பஸ்ல போனா, இரவு ஒரு ஆண் நண்பரோடு ஏன் போனா, இப்படியெல்லாம் போனா குற்றம் நடக்கத்தான் நடக்குங்கிறது தான் ஆர்கியூமெண்ட்னா, அப்ப குற்றவாளிகளை நீங்கள் தவறு சொல்லவில்லை, இரவு நேரத்துல அந்த பெண் இருந்ததால் தான் நடந்ததுன்னு சொல்லி அந்த பெண்ணையே நாம பழி சொல்லக்கூடிய ஏற்பாடு தான் நடக்குது. அதனால இது ஒரு ஆணாதிக்க சமூக பார்வை, இதை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாதுங்கிறத என்னுடைய அழுத்தமான வாதமாக நான் முன்வைக்கிறேன். உடையை பற்றி பேசுவது பல சமயங்கள்ல கேட்டிருக்கோம். குழந்தைகள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறது, அந்த குழந்தை என்ன உடை உடுத்தி இருக்க முடியும்? அதனால உடையல்ல பிரச்சனை, அல்லது இரவு நேரத்தில் பெண் எங்கு போனாள் என்பதல்ல பிரச்சனை, ஆண் நண்பரோடு இருந்தாளா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. இப்ப எத்தனை இடங்கள்ல கணவனோடு போகக்கூடிய மனைவி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார், குடும்ப உறுப்பினர்களோடு போகக்கூடிய ஒரு இளம் பெண் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார், வீட்டு வாசல்ல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அப்ப இதுல பெண் அணிந்திருந்த உடை, ஆண் நண்பரோடு போனது, இரவு நேரமா பகல் நேரமா, வீடா வீதியா பேருந்தா பார்க்கா என்றெல்லாம் பார்ப்பதுங்கிறது அடிப்படையான குற்றத்தை திசை திருப்புகிற வேலை. இதை நம்ம நல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும். ஆந்திராவில், ஒன்றுபட்ட ஆந்திராவில் ஆந்திர மாநில ஸ்பீக்கர், அவைத்தலைவர், அவர் ஒரு தரம் என்ன சொன்னாருன்னா, கார்களை நம்ம வீதிகளில் ஓட விட்டால்தான் விபத்து நடக்கிறது, வீடுகளில் பார்க் பண்ணி வச்சுக்கிட்டா விபத்து நடக்காது. அதை போல பெண்கள் தெருவில் போவதால் தான் அங்க வன்முறை நடக்கிறது. பெண்கள் வீட்டுக்குள்ளேயே பார்க் செய்து வைக்கப்பட்டால், நிறுத்தி வைக்கப்பட்டால் வன்முறை நடக்காதுன்னு ஒரு ஆர்குமெண்ட்டை சொன்னார். இப்போ ஆண்களை கூட வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா வன்முறை நடக்க போவது கிடையாது. இப்போ ஆண்களை ஏன் வீதிக்கு விட்றீங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க நம்ம ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுக்க முடியுமா? JS Verma Nirbhaya case சம்பந்தமாக பரிந்துரை செய்வதற்காக பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட நீதியரசர் JS Verma ரொம்ப நல்லா சொன்னார். 2 பாயிண்ட் சொன்னார். ஒன்று, கல்விக்காக அல்லது வேலைக்காக அல்லது மற்ற பல விஷயங்களுக்காக பெண்கள் பொது இடத்திற்கு வருவதுங்கிறது அவர்களுடைய உரிமை, அது தவிர்க்கப்பட முடியாதது. அதனால அந்த உரிமையை எப்படி பாதுகாப்பது, அப்படி பொது இடத்திற்கு வரக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் வன்முறை நடக்காமல் எப்படி காப்பாற்றுவது, இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர இவங்க வர்றதுனாலதான் பிரச்சனை, ஆகவே இவங்க பொது வெளிக்கு வரக்கூடாது, டீ கடையில நிற்கக்கூடாது, ஹோட்டல்ல தனியா சாப்பிட போகக்கூடாது, பார்க்கில் காலார ஒரு பெஞ்சில் போய் தனியாக உட்காரக்கூடாது, அல்லது ஆண் நண்பரோடு போகக்கூடாது. அப்ப இந்த வாதங்கள்லாம் ஏற்புடையதல்ல அப்படிங்கிறத JS Verma ரொம்ப தெளிவாக சொன்னார். இன்னொன்னு என்ன சொன்னாரு, இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வல்லுறவு இவற்றை ஆனர் டிஸ்ஆனர், மானம் அவமானம் இந்த மாதிரியான வட்டத்திற்குள் நின்று பார்க்கக்கூடாது. இது ஒரு தாக்குதல், இது ஒரு கிரிமினல் குற்றம். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் விக்டிம்ஸ், சர்வைவர், தவறு செய்தவர் தான் அக்யூஸ்ட், பின்னால அவர் கன்விக்ஷன் பெறப்போகிறார். அதனால விஷயத்தை இப்படிதான் பார்க்கணுமே ஒழிய பாதிக்கப்பட்ட பெண்ணையே உன்னால் தான் உன்னால் தான் என்று சொல்லுவது எந்த விதத்திலையும் சரியில்லை. இப்ப ரேப்புங்கிற விஷயத்துக்கு சட்ட ரீதியா என்ன வியாக்கியானம் இருக்கு? ஒரு பெண்ணினுடைய சம்மதம் இன்றி, ஒரு பெண்ணினுடைய விருப்பத்துக்கு விரோதமாக நடந்தா அது சட்டப்படி குற்றம். இப்போ நிறைய விஷயங்கள் அதோட ஒட்டி வருது. திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து அதற்கு பிறகு உறவு வைத்து பிறகு கைவிடுகிற அந்த சூழல்ல பொய் சொல்லி இந்த உறவை வைத்ததால் பெறப்பட்ட சம்மதம் சம்மதமே அல்ல, அது சம்மதம் இன்றி அப்படிங்கிற முறையில தான் அது வியாக்கியானம் செய்யப்பட வேண்டும்ங்கிறதெல்லாம் நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்ல நீதிபதிகளுடைய அந்த வார்த்தைகள்ல கூட நிறைய வந்திருக்கு. அதனால ஒரு பெண் எதுவரை ஒப்புதல் கொடுக்கிறார், எதுவரை சம்மதம் கொடுக்கிறாரோ அதுவரை தான் அனுமதிக்கப்பட்டது. இந்த லெவலுக்கு நீ சம்மதம் கொடுத்துட்ட, இதுக்கு அடுத்த கட்டம் நீ மாட்டேன்னு சொன்ன, ஆனா நீ முன்னால சம்மதம் கொடுத்ததுனால இதையும் நான் அப்படிதான் பயன்படுத்துவேன் என்று சொல்வதற்கு கூட இடமில்லை என்று ஏராளமான தீர்ப்புகள் வெளிவந்த சூழல்ல நம்ம இருக்கோம். 21ஆம் நூற்றாண்டுல இருக்கோம். இந்த கோவை பிரச்சனையில திரும்பவும் என்ன வருது? ஆண் நண்பரோடு ஏன் போனார், தனியாக ஏன் இருந்தார், கதவை பூட்டி வைத்துக்கொண்டு காருக்குள் ஏன் பேசிக்கொண்டிருந்தார்? இதெல்லாம் கேள்வியாங்கிறது தான். இதெல்லாம் இந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட ஆணாதிக்கத்தை மையமாக வைத்து உருவாக்கப்படுகிற ஒழுக்க மதிப்பீடுகள்லாம் நீங்க எங்கேயாவது தனியா பேசிக்கங்க. இது கிரிமினல் குற்றம். அதனால குற்றத்தை குற்றமாக இந்த சமூகம் பார்ப்பதற்கு முன்வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கு அழுத்தமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஆணும் பெண்ணும் இணைந்து இருக்கக்கூடிய சமூக அமைப்பு, பெண்களை மரியாதையாகவும் கண்ணியமாகவும் சிநேகபூர்வமாகவும் தோழமையாகவும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வழி வழியாக நம்ம தொடர்ந்து சொல்றோம். பெண்ணை போகப் பொருளாக பார்க்காதே, ஒரு அனுபவிக்கக்கூடிய பண்டமாக பார்க்காதே, அவள் இதயம் இருக்கிற ஒரு மனுஷி அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையும் நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இன்றைக்கு வரக்கூடிய பல ஊடக சித்தரிப்புகள், பத்திரிகையில வரக்கூடிய விஷயங்கள், ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிற விஷயம், இப்ப பெண்ணுன்னு சொன்னாலே ஒரு பாலியல் பொருளாக பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது சமூகத்துல ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் நம்ம இருக்கோம். பெண்ணுனாலே ஒரு படி குறைவு. இல்லைன்னா பெண்கள் கிரிக்கெட் டீம் விளையாடி அந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கு, அவர்களுக்கு கொடுத்த பரிசு தொகையினுடைய மதிப்பு ஏன் குறைவா இருக்கு? சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னால அந்த கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன், என்னை விட்டிருந்தா பெண்களுக்கான கிரிக்கெட் டீமை நான் நடத்தியே இருக்க மாட்டேன், அவங்கள கிரிக்கெட் போட்டிக்கே விட்டிருக்க மாட்டேன் என்று அவர் எப்படி சொல்ல முடியும்? வேறு சில விளையாட்டு வீரர்கள், ஆண்கள் கூட கிரிக்கெட் வீரர்கள், பெண்களுக்கு கிரிக்கெட் தேவையில்லை, விமென்ஸ் கிரிக்கெட் டீம் தேவையில்லை என்று அவர்கள் கமெண்ட்டுகள் சொன்னது பூரா இன்னைக்கு வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்புல ஒவ்வொரு அங்குலமாக பெண்கள் போராடி போராடித்தான் தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டி இருக்கிறது, தங்களுடைய உரிமையை பெற வேண்டி இருக்கிறது, தங்களுக்கு உரியதை சண்டை போட்டு வாங்க முடிகிறது. அதனால இந்த மாதிரியான சூழல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், வெளியூரா உள்ளூரா என்று பார்க்காமல், ஆணாதிக்க வாதங்களை முன்வைக்காமல், நீதி கிடைக்க நியாயம் கிடைக்க ஒருமித்த குரலில் அனைவரும் வருவதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். திரும்ப திரும்ப ஆணாதிக்க பார்வையோடு பெண்களை பாலியல் பண்டமாக பார்த்து கொண்டு பெண்தான் காரணம் என்று பழி சொல்லுவது இனிமேலாவது நிறுத்தப்பட வேண்டும். அப்படி பழி சொல்லுகிற கோஷ்டியில் குழுவில் யாரும் அதில் சேரக்கூடாது. யாராவது அப்படிப்பட்ட வாதத்தை முன்வைத்தால் அந்த பெண் தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் இப்படி பேசுவதை நிறுத்து என்று சொல்லுகிற அந்த இடத்திற்கு நாம் அனைவரும் வந்து சேர வேண்டும்.